கட்டமைப்பது என்பது வெயில் இருந்தாதான் தெரியும். கொஞ்ச காலத்துக்கு அந்த வெயில் இருந்துட்டு போகட்டும். அவற்றையெல்லாம் ஒழிப்பதற்கு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், நாளைய நம்பிக்கை, வெற்றி தலைவர் தளபதி இருக்கிறார், வழி காட்டுவார். அவர் வழியில் தமிழகமே திரண்டிடுவோம். தன்மானம் படைத்த தமிழகத்தை, எவருக்கும் அஞ்சாத தமிழகத்தை, எந்த பாசிச பாயாசங்களுக்கு அடிமையாகாத தமிழகத்தை, மத போர்வையில், சாதிய போர்வையில், எந்த போர்வையிலும் ஒளிந்து கொண்டு நம்மை அடிமைப்படுத்தாத ஒரு சமுதாயத்தை, எழுச்சியை நீங்கள் உருவாக்குவீர்கள். இந்த தமிழகம் கடைசியாக நம்பிக்கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான். இந்த தமிழகம் கடைசியாக நிறைந்து கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான். பேசி பேசி ஏமாற்றிய தலைவர்களுக்கு முன்னால் பேசாமல் புரட்சி செய்கின்ற எங்கள் தலைவா, உங்களை நாங்கள் அண்ணன் என்று சொல்வதா, அடுத்தபடியிலே அன்னை என்று சொல்வதா? ஏனென்றால் கொஞ்சம் நிறைய பேசுறாரு, சாப்பாட்டுக்கு விட்டாகணுமேனு எங்கள் பசி அறிந்தவர் அல்லவா நீங்கள். அப்படிப்பட்ட தலைவா, எந்த கட்சிக்கு இப்படி ஒரு தலைவர் கிடப்பாங்க? நடக்கவே முடியாத தலைவர்களும், எழுந்து நிற்கவே முடியாத பொதுச் செயலாளரும் உள்ள கட்சிக்கெல்லாம் நாளைய தமிழ்நாடு நம்புழுதுன்ற நம்பிக்கை இருந்தால், அதிகாரம் இருக்கும் வரைக்கும் தான். எங்க பொதுச் செயலாளரை விட்டாலும் ஓடுவாரு, எங்கள் தலைவர் நின்னாலே ஓட்டம் தான். அப்படிப்பட்ட மிகப்பெரிய இளைய எழுச்சியை பெற்ற எங்கள் தமிழக வெற்றி கழகத்தை நாளைய தமிழகம் கொண்டாடும். அதற்கான முன்னோட்டம் தான் இன்றைய இந்த சிறப்பு பொதுக்குழு. ஒரு துதிபாடல் இல்ல. தலைவர் பார்க்கறத பார்த்து பயம் வந்துடுது. ஒன்று ரெண்டு வார்த்தை கூட பாராட்ட முடியல. பாராட்டியே பல பதக்கங்களை பெற்று, பாராட்டுகளின் மூலமே பல சன்மானங்களை பெற்று, ஊழல்களின் மூலம் கோடி கோடியாக சொத்துக்களை சேர்த்து மக்களை மாக்களை விட கேவலமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த வெற்று விளம்பர திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்றும் வரை அன்பு தளபதியை உங்களை தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற லட்சோப லட்சம் கோடான கோடி தாய்மார்களும் மகளிரும் இளைஞர்களும் ஓய போவதில்லை, ஓய போவதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதியே உங்கள் காலம் வருக வருக, தமிழகத்துக்கு தலைமை ஏற்க வருக என்று வணங்கி வரவேற்று தந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.